அன்பார்ந்த எங்களுடைய devotee nation plus தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். மூலம் பூராடம் உத்திராடம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த dhanusu ராசி நேயர்களுக்கு இந்த புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இதில் பார்க்குறோம். இந்த வருட பலாபலன்கள் அப்படின்னு எடுத்துட்டால் மிகச் சிறப்பானதொரு அம்சம். மூன்றாம் இடத்துல சனி பகவான், சனி மூணு ஆறு பதினொன்றுக்கு நன்மையில் செய்வார். மூணாம் இடத்துல சுக்கிரனோடு சேர்ந்திருக்கார். வருஷ ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ராசியிலே சூரியன் மிகச் சிறப்பு. தகப்பனார் இருந்தால் அவருக்கு உத்தியோகத்தில் இருந்தால், வேலை வாய்ப்பில் இருந்தால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள், மேலதிகாரிகள்கிட்ட பாராட்டுக்கள், டிரான்ஸ்ஃபர், கேட்ட இடத்திற்கு வேலை, இதெல்லாம் நமக்கோ நம்ம தகப்பனாருக்கோ கிடைக்கும். தகப்பனார் வழி சொத்துக்கள், அதில் ஏதாவது வில்லங்கம், விவகாரங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் நிவர்த்தியாகும். இறை வழிபாட்டில் எண்ணங்கள் ஈடேறும், நன்மைகள் கூடுதலாக நடக்கும். மூன்றாம் இடத்துல சுக்கிரன் சனி சேர்க்கை மிகச்சிறப்பு. தாயார் வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அதில் ஏதாவது வில்லங்கம் விவகாரங்கள் இருந்தால் அதெல்லாம் நிவர்த்தியாகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும். இரும்பு சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடிய dhanusu ராசி நேயர்களுக்கு மிக மிக உன்னதமான நேரம்னு சொல்லலாம். இரும்பு சம்பந்தம்னா என்ன? ஒரு ஃபேக்ட்ரி நடத்துறது, மிஷினரிஸ் ரிப்பேர் ஒர்க் பண்ணுறது, மிஷினரிஸ் தயாரிக்கிறது, இந்த மிஷினில் ஒர்க் பண்ணுறது, ஃபவுண்ட்ரி வச்சு நடத்துறது, இரும்பு சம்பந்தமான தொழில்னால் அதான். இண்டஸ்ட்ரீஸ் வச்சுருக்கிறது, வாகன சம்பந்தமான தொழில், வாகன ஓட்டுநர்கள், நடத்துனர்கள், வாகனம் தயாரிப்பவர்கள், அதற்குண்டான ஸ்பேர் பார்ட்ஸ் வியாபாரம் பண்ணுறவங்க, ஆட்டோமொபைல்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, வாகன பணிமனை வைத்திருப்பவர்கள். அதே மாதிரி எண்ணெய் சம்பந்தமான தொழில், பெட்ரோல் பங்கு, எண்ணெய் வித்துக்கள், ஆயில் மில், எண்ணெய் தயாரிப்பு கம்பெனிகள், எண்ணெய் வியாபாரிகள், உரம், ரசாயனம், பூச்சி மருந்து, நிலக்கரி சுரங்கங்கள், ரப்பர், அதே மாதிரி பார்த்தோம்னா தோல் சம்பந்தமான தொழில், ஆபரணங்கள், வஸ்திரங்கள், இந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் மிக மிக நன்மைகள் சற்று கூடுதலாக இந்த ஆண்டு வியாபாரத்தில் வியாபார பெருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. வியாபாரத்தில் பெருக்கு ஏற்பட்டு அதனால் வருமானங்கள் அதிகரிக்கும். நம்மளுடைய வியாபாரத்தை பல இடங்களில் கிளைகளாக துவக்கலாம். ஒரு இடத்துல ஆரம்பிச்சிருப்போம், கடந்த ஆண்டு நல்லா போகலை, அதையே ரன் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு புலம்பின்னு இருக்கிறவங்க இந்த ஆண்டு அதை பல இடங்களில் விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு, வியாபாரம் பெருகும். நான்காம் இடத்து ராகுவும் மூன்றாம் இடத்துக்கு வர்றார். இன்னும் அதீதமான ஒரு அமைப்பு. சுயதொழில் உத்தியோகம் சிறந்து விளங்கும். உடல்நல ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள், மனோவியாகுலங்கள், மன கஷ்டங்கள், மன சங்க சங்கடங்கள், சொல்ல முடியாத துயரங்கள் இதெல்லாம் நிவர்த்தியாகும். தாயாருக்கு இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறையும். தாயார் வழி சொத்துக்கள் கிடைக்கும். தாயார் வழி சொந்தங்கள் மூலமாகவும் நன்மைகள் நடக்கும். அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சிறந்து விளங்கும். அந்நிய செலாவணி, பங்கு வர்த்தகம், ஷேர் மார்க்கெட்டிங் இதெல்லாம் சிறப்பாக நடக்கும். ஆறாம் இடத்துல குரு பகவான் வக்ரகதியில் இருக்கார். அது நன்மையை தராது. ஆனால் பயிற்சியாகிறார். இந்த வருடம் ஏழாம் இடத்திற்கு வரும் பொழுது மிகச்சிறப்பு. குரு பகவான் வக்கரமாக இருந்தாலும் ராசிநாதன் ஏழில் வரும் பொழுது மிகச்சிறப்பு. குரு பலாபலன்கள் உண்டாகுது. வியாழ நோக்கு அப்படிங்கிறது ஏற்படுது. வியாழ நோக்கு ஏற்படும் பொழுது கண்டிப்பாக தடைப்பட்ட திருமணங்கள் நிச்சயிக்கப்படும். பல நாட்களாக கடந்த ரெண்டு வருஷமா எதுவுமே அமையலை, ஜாதகமே வரலை, வராங்க போகிறாங்க, சொ சொல்கிறேங்கிறாங்க, அப்படி தட்டிகிட்டே போகுது இப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு திருமண யோகம், திருமண பிராப்தி அப்படிங்கிறது இந்த ஆண்டு கண்டிப்பாக நடைபெறும். அதே மாதிரி புதிய இல்லங்கள் கட்டலாம், வீடுகள் வாங்கலாம், கட்டிய வீட்டையும் வாங்கலாம்.
அந்த யோகம் இருக்குது. திருமண பிராப்தி, குழந்தை பிராப்தி, கிரகப்பிரவேச பிராப்தி இதெல்லாம் கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வீட்டில் யாருக்காவது சுப நிகழ்ச்சிகள் நடத்தி பார்க்கிறது, அந்த மாதிரி அமைப்புகள், சுப விரயங்கள் பண்ணுறது, கணவன் மனைவியோடு வெளியூர் பிரயாணங்கள், சுற்றுலா போகிறது, இதெல்லாம் நடக்கும். குறிப்பாக அழகு சாதன பொருட்கள் வியாபாரம், அழகு நிலையங்கள், முடிதிருத்தங்கள், உடற்பயிற்சி கூடங்கள் இதெல்லாம் நடத்துகிறவங்களுக்கு நன்மை. ஏழில் குரு இருக்கிறதுனால. எட்டாம் இடத்துல செவ்வாய் மிகவும் சிறப்பு. இருந்து வந்த கடன் தொல்லை நீங்கும், கடன் அறவே இருக்காது, எதிரிகள் இருக்க மாட்டார்கள், உடல் உபாதைகளும் நீங்கும். அகழ்வாராய்ச்சி, விஞ்ஞானிகள், ஆராய்ச்சியாளர்கள், தொல்லியல் துறை இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு கூடுதல் நன்மை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். பத்தாம் இடத்துக்கு கேது, ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். லாபம், யோகம், அதிர்ஷ்டம், கீர்த்தி, புகழ் இவை உண்டாகும். சட்டம் ரீதியாக நீதிமன்ற பிரச்சனைகள் ஏதாவது நமக்கு இருந்தால் அதுவும் இந்த ஆண்டு கண்டிப்பாக முழுமையாக தீர்வாய் தீர்ப்பு வந்து நமக்கு சாதகமாக நடக்கும். சட்டத்துறை, காவல்துறை, விளையாட்டுத்துறை, சினிமாத்துறை, கேளிக்கை, பத்திரிகை இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு இந்த ஆண்டு மிக மிக மிகச் சிறப்பான ஒரு ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக dhanusu rasi அப்படின்னு எடுத்திருந்தால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலாபலன்கள் மிகுந்த நன்மையை தருகின்றது. ஒரு தொண்ணூறு சதவிகித நன்மைகள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதில் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு தொண்ணூத்தைந்து சதவிகித நன்மைகள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு தொண்ணூறு சதவிகித நன்மைகள், சுயதொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் மற்ற இதர வேலைகள் செய்பவர்களுக்கு தொண்ணூத்தைந்து சதவிகித நன்மைகளும் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு இருக்குது. நாம் இது வரைக்கும் இந்த பொதுவான கோச்சார பலாபலன்கள் அப்படிங்கிறத வச்சு தான் இந்த பலாபலன்கள் சொல்ல முடியும். யூடியூப்பில் இந்த சேனலில் devotee nation plus தொலைக்காட்சி இதில் எல்லாம் நம்ம நிறைய நிகழ்ச்சிகள், ஆன்மீக நிகழ்ச்சிகள் நாம் பண்ணிட்டு வரோம். பார்க்குறீங்க நீங்களுமே. கோச்சார ரீதியான பொதுவான பலன்கள், குரு பயிற்சி, சனி பயிற்சி, வக்கர பயிற்சி, புத்தாண்டு பலன்கள், இந்த மாதிரி நிறைய ஜோதிட சம்மந்தமாக ஆன்மீக சம்மந்தமாக பார்க்குறோம். இதை பார்க்கறது அப்படிங்கிறது பொதுவான ஒரு விஷயம்தான். பொதுவான பலன்கள் பத்தோட பதினொன்னா தான் பார்க்குறோம். நம்மளுடைய சொந்த ஜாதக கட்டங்களில் என்ன கிரகங்கள் வீக்காக இருக்குது, எந்த கிரகங்கள் நல்லா இருக்குது, ஒம்பது கிரகங்கள், எட்டு கிரகங்கள் நல்லா இருந்தும் ஒரே ஒரு கிரகம் சரியில்லை அப்படின்னா இந்த எட்டு கிரகத்தினுடைய நல்ல பலாபலன்களும் வீணாக போயிடும். எனவே இந்த ஜாதகம் அப்படிங்கிறது நாம் கேட்டு வாங்கிட்டு வர்றதில்ல, இறைவனாக பார்த்து கொடுக்கறது. அப்பேற்பட்ட ஜாதகத்தில் நமக்கு இருக்கக்கூடிய கெட்ட பலாபலன்கள் என்னென்ன, நல்ல பலாபலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? ஜாதகம் அவசியம் ஒரு தடவை பார்த்தா தான் தெரிஞ்சுக்க முடியும். நாங்கள்லாம் வந்து பாரம்பரியமாக ஒரு எனக்கு தெரிந்த ஒரு இருபத்தி ஒரு தலைமுறையாக நாங்கள் இந்த ஜாதகம் பார்த்துருக்கோம். தாத்தா, அப்பா, முப்பாட்டனார் இப்படியெல்லாம் அதனுடைய ஜாதிட அரிச்சுவடி நூல்கள், இந்த மாதிரி சித்தர்கள் இவங்களை எழுதி வைத்துட்டு போன நூல்கள் அடிப்படையில் தான் பலன்களை சொல்கிறோம். அதை வச்சு தான் ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்கிறோம். அதனால் இந்த ஜாதகத்தை முழுமையாக பார்த்தால் மட்டும்தான் நமக்கு இண்டிவிஜுவல் பலாபலன்கள் நமக்கு மட்டும் எப்படி இருக்கும். இப்போ கன்னிராசின்னு எடுத்தால் கன்னிராசியில் பல கோடி பேர் இருப்பான் உலகத்தில். எல்லாத்துக்கும் பொதுவான பலன்கள் நமக்கு சூட் ஆகாது.
நமக்குன்னு தனியாக இருக்கக்கூடிய சொந்த ஜாதகத்தை பார்த்தால் மட்டும்தான் முழுக்க முழுக்க தெரிந்து கொண்டு அதற்குண்டான தீர்வுகளை காண முடியும், பிரச்சனைகளை களைய முடியும். எனவே அவசியம் தாங்கள் சொந்த ஜாதகம் பார்த்து முழு பலாபலங்களையும் தெரிந்து கொண்டு இருக்கக்கூடிய இன்னல்களிலிருந்து வெளிவரணும். அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, எங்களுடைய தொலைபேசி எண்ணான ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero இந்த எண்ணிற்கு தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து முழு விவரங்களையும் பார்த்து எல்லா பலன்களையும் தெரிந்து கொண்டு சகல தோஷங்களிலிருந்தும் விடுபட்டு வாழ்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.